நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக வெற்றி பெற்று விடுமோ என்கின்ற நடுக்கம் இந்திய மக்களுக்கு வருகிறது.
உங்களுக்கும்
நாமளும்
ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு வெல்லும் ஜனநாயக மாநாட்டில், பாஜக தமிழ்நாட்டிலே பூஜ்ஜியம், ஒரு ஃபோர்ஸே கிடையாது அப்படிங்கிற. அப்புறம் ஏன் சார் பாஜக இல்ல, அப்புறம் ஏன் பாஜக பேர் சொன்னாலே பயந்து ஓடுறீங்க?
அதில் என்ன சார் உங்களுக்கு சந்தேகம்?
annamalai அவர்கள் பேரை பிரஸ் மீட்ல சொன்னாலே பதில் சொல்லாம அப்படியே பயந்து ஓடுறீங்களே, என்ன ரீசன்?
அதுதான் சொல்கிறேன், துஷ்டனை கண்டால் தூர விலகு. பெரும் மழை வெள்ள பாதிப்பிலே இதே நீங்கள் சொல்லக்கூடிய பாஜக திரு annamalai அவர்கள் எங்காவது நேரடியாக சென்று உண்மையாக அந்த மக்களை உதவி செய்திருக்கிறார்களா? இல்லையே.
செய்திருக்காரு சார். ஆதம்பாக்கத்துல போயிருக்காரு, வேளச்சேரிக்கு வந்திருக்காரு,
ஆதம்பாக்கம், அரும்பாக்கம், பெரும்பாக்கம்லாம் விடுங்க சார், பொதுவான கருத்துக்கு வாங்க.
நேரடியாக போயிருக்காருன்னு கேக்குறீங்கல்ல
இல்ல பொதுவான கருத்துக்கு வாங்க. என்ன இதே வரேன் சார்.
சார். அவரோட டைம் லைன் எடுத்து பாருங்க, ஒரு நாள்ல எத்தனை இடத்துக்கு போயிருக்காரு அவர் Twitter ல பதிவு பண்ணியிருப்பாரு.
அதாவது அவர் சார், அவர் ஸ்பைடர் மேன் சார், பறந்து பறந்து கூட போகுவார்.
திமுக அமைச்சர்கள் பாஜக ஒரு பொருட்டே இல்லைன்னா எதுக்காக பிசாசு மாதிரி பாஜக வளருதுன்னு நீங்க புலம்புறீங்க?
அதாவது
ஒண்ணு பூஜ்ஜியம்னு சொல்லுங்க, இல்லைன்னா வளருதுன்னு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க சார். ரெண்டுமே சொன்னா மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க?
பூஜ்ஜியமாக இருக்கிறது, வர சார் வளருகிறது என்று சொன்னால் இந்த மக்களுக்கான பாஜக வளரவில்லை.
வளரு பூஜ்ஜியமாவும் இருக்கு, வளரணும்.
ஏன் நாங்கள் மாதா கோயிலை சென்று பிரச்சனை செய்கிறார்களே, அந்த இஸ்லாமிய மக்களோ கிறிஸ்துவ மக்களோ அவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் அல்லவா, இந்த மக்களை சார்ந்தவர்கள் இல்லையா?
அந்த மாதா கோவில்ல பிரச்சனை பண்ணவங்க திமுக காரங்க சார். அது வழிமறித்து அதுக்கான ஆதாரம் நான் உங்களுக்கு தரேன்.
அதுவெல்லாம் சார், நான் நீங்க பேசக்கூடிய அத்தனை ஆதாரங்களும் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் சேதாரமாகத்தான முடியும்.
அவர் ஒரு பொருட்டையில துஷ்டனை கண்டா தூரம் விலகுன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்புறமா பல அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் annamalai கேட்கக்கூடிய கேள்விகள் ஒவ்வொரு கேள்வியா திருப்பி திருப்பி பதிலளிச்சு வரிஞ்சு கட்டு வந்து பதிலளிக்கிறாங்க. என்ன ரீசன்?
அது annamalai க்கு சார், அது சார் திரு annamalai க்கு சொல்லக்கூடிய பதிலாக பார்க்க வேண்டாம்.
மனோ தங்கராஜ் அவர்கள். Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தேசிய முன்னேற்ற கழக தலைவர் திரு gg siva அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு, அதற்கான ஆயத்த பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது என்று சொல்வதை விட நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக வெற்றி பெற்று விடுமோ என்கின்ற நடுக்கம் இந்திய மக்களுக்கு வருகிறது.
உங்களுக்கும்
நாமளும் நான் பேசக்கூடிய இந்த பேச்சை உங்களுக்கு சேர்த்தே பேசுகிறேன். அதை எதை வைத்து சொல்கிறேன் என்று பார்த்தால், 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த மத்திய பாஜக அரசு இந்த மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை தெள்ள தெளிவாக அரவணைப்போடு இது இந்த அரசு, மத்திய அரசு, இது அனைவருக்கான அரசு இயந்திரம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை தெளிவாக இருந்தார்கள் என்று பார்த்தால் இல்லை. ஆகவே இவர்கள் வெறும் பெரும் முதலாளிகள், பெரிய பெரிய தொழிற்சாலையுடைய முதலாளிகள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அம்பானி, அதானி என்று சொல்லுகிறார்கள். பல லட்சம் கோடிகளை வாரா கடனை அவருக்கு கொடுத்து விட்டு இங்கே 50,000 ரூபாய்க்கும் 1 லட்சம் ரூபாய்க்கும் ஒரு இருசக்கர வாகனமோ அல்லது ஆட்டோவோ போன்ற தொழில் செய்ய வேண்டும், ஒரு ஜான் வயிற்றுக்கு வயிற்று பிழைப்புக்காக ஒழுக்க வேண்டும் என்று யாரெல்லாம் இது போன்ற நிலைப்பாடு கையில் எடுக்கிறார்களோ, குறிப்பாக ஏழை விவசாயி 1 லட்சம் ரூபாய் கடனை டிராக்டருக்காக வாங்கினாலும் கூட அவர் தூக்கு மாட்டி தொங்குகிற அளவிற்கு அவர்களை கடனாக நெருக்கடி கொடுக்கிறார்கள்.
இல்லை, அது
ஆனால் 1 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் கோடிகளை அவர்களை கொடுத்து விட்டு இந்தியா வளர்கிறது என்று சொல்லுகிறார்கள். எப்படி வளரும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே அதை வைத்து தான் மீண்டும் மத்திய பாஜக 24 வெற்றி பெற்று விட்டால் இந்திய மக்கள் அனைவரும் மீளா துயரத்துக்கு அந்த கடைசி முடிவுக்கு சென்று விடுவார்கள் என்கின்ற அச்சம் இருக்கிறது.
ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தீங்க, INDIA கூட்டணிலாம் அமைச்சு பார்த்தீங்க, ஒவ்வொருத்தரா பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்களே சார், மோடி எதிர்க்க ஆளே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு.
அதாவது சார், குதிரை பேரம் நடத்தி, அரசியல் பேரம் நடத்தி, அரசியல் சுகத்தை காட்டி, அதாவது நான் மற்றவர்களை சொல்லவில்லை, பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களை சொல்லுகிறேன், காட்டி அங்கிருந்து ஒருவர் இழுக்கிறார் என்று சொன்னால் இது எப்படி சார் அதுக்கான வெற்றியை நாம் பார்க்க முடியும்?
சரி, மம்தாவை யார் சார் இழுத்தா?
அவர்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன் என்று சொல்லவில்லையே. தனக்கான அங்கீகாரம் மாநிலம் முழுவதும் இருக்கிறது, தனக்கான வாக்குல சிதறக்கூடாது என்பதற்காக நான் வெற்றி வாகை சூடி உங்களுக்கே ஆதரவு கொடுக்கிறேன் என்று தானே சொல்லியிருக்கிறார்.
சார், வெற்றி வாகை சூடி ஆதரவு கொடுக்கணும்னா வெஸ்ட் பெங்கால சீட் ஷேரிங்கே கிடையாது, நீங்க வெளில போய் நில்லுங்க, நாங்க என்னுடைய மாநிலத்தை நாம தான் நிற்பேன் அப்படின்றாங்க. இது எப்படி ஒரு கூட்டணி ஆகும்?
இல்லை, அதாவது வெளியில் போங்கள் என்று சொல்வதை விட அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லவில்லை. இன்னும் கூடுதலாக உத்தேகத்தோடு நான் போராட்ட களத்தில் மத்திய பாஜக எதிர்க்கிறேன், ஆகவே கூட்டணியில் மற்றவர்கள் இருந்தாலும் கூட இது ஒரு சுணக்கமான முறை எட்டி விடுமோ, நான் தான் அல்ல நானா அல்லது அவரா என்று இந்த இருமுனை போட்டி நிறுத்திக் கொள்கிறேன் என்கின்ற அந்த வரிசையில் தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
இல்ல சார், சப்போஸ் அப்படி INDI கூட்டணி ஆட்சி, அதாவது பெரும்பான்மை கிட்ட வந்தா கூட சிங்கிள் ஹவுஸ் பார்ட்டி யாரோ அவ தான் ஃபர்ஸ்ட் ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. அப்படி இல்லைனாலும் ப்ரீ போல் அலையன்ஸ், தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி இருந்தால் மட்டும் தான் ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. நீங்க தனித்தனியா போட்டிட்டு எதிரெதிராக போட்டிட்டு ஆட்சி அமைக்க கூட கூப்பிட மாட்டாங்க சார்.
இல்லை, அதாவது மூன்றாவது அணி எல்லாம் கூட ஒரு காலகட்டத்திலே அமைத்து அந்த மூன்றாவது அணி வெற்றி பெற சூழல் தான் ஏற்கனவே பிரதமராக இருந்திருக்கிறார்கள். அதில் யாருக்கும் இருவேறு கருத்துகள் கிடையாது. அது போன்று இங்கே மூன்றாவது அணி எல்லாம் இல்லை. அங்கே பாஜக, காங்கிரஸ், அது எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி என்று சொல்லுகிறார். ஆக இதில் அவர்கள் அவருடைய தனித்துவத்தை காட்டி ஒருமத்த கருத்தோடு இந்தியா கூட்டணியில் ஒரு குடும்பமாக இயங்குகிறோம் என்ற அந்த வரிசையில் பேசுகிறார்கள். அது மட்டுமல்ல, இப்போது நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரில் ஒரு ஆட்சி சுகத்திற்காக, பதவி சுகத்திற்காக எந்த பாஜகவை தனது கட்சியை அழித்து கொண்டிருக்கிறது, எங்களை அழிக்க துடிக்கிறார் என்று சொல்லிய நிதிஷ்குமார் அவர்கள் அதே பாஜகவோடு ஒரே நாளில்
சார், பதவி சுகங்கிறீங்க, அவர் ஆல்ரெடி முதலமைச்சர் தான் இருக்காரு, அதை விட்டுட்டு திரும்ப முதலமைச்சர் தான் இருக்காரு, எப்படி பதவி சுகமாகும்?
இல்லை, ஏற்கனவே இருந்த முதலமைச்சர் பதவி என்பது லாலு பிரசாத் யாதவனுடைய அந்த கூட்டணியில் இருந்தார்கள்.
மகாகட்பந்தன்லேருந்து
இப்போது மதவாத சக்திகளோடு கூட்டணி வைக்கிறார்கள். ஆகவே பதவி ஒன்றுதான், ஆனால் கொள்கை கோட்பாடு நிலைப்பாடு வெவ்வேறாக இருக்கிறது. அப்போது உங்களுக்கு தேவை யாருடன் சென்றாலும் எனக்கு தேவை பதவி.
இது எப்படி சார் மக்கள் உங்களை ஏற்பாங்க? ஆகவே வரலாற்று சிறப்புமிக்க இந்த இந்தியா கூட்டணியில் இருந்து எவர் ஒரு பிரிந்து சென்றாலும், அது நீங்களாக நானாக யாராக இருந்தாலும் பிரிந்து சென்றாலும் அது இந்திய மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு வெல்லும் ஜனநாயக மாநாட்டில், பாஜக தமிழ்நாட்டிலே பூஜ்ஜியம், ஒரு ஃபோர்ஸே கிடையாது அப்படிங்கிற. அப்புறம் ஏன் சார் பாஜக இல்ல, அப்புறம் ஏன் பாஜக பேர் சொன்னாலே பயந்து ஓடுறீங்க?
அதில் என்ன சார் உங்களுக்கு சந்தேகம்?
annamalai அவர்கள் பேரை பிரஸ் மீட்ல சொன்னாலே பதில் சொல்லாம அப்படியே பயந்து ஓடுறீங்களே, என்ன ரீசன்?
அதுதான் சொல்லுகிறேன், துஷ்டனை கண்டால் தூர விலகு. அதுதான் மத்திய பாஜக ஒரு புறம் இருக்கட்டும், மாநில பாஜக இதுவரைக்கும் எந்த இடத்திலாவது இந்த மக்களுக்கான நலன் சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்களா? இந்த மக்களுக்காக ஆதரவு கொடுத்திருக்கிறார்களா? பெரும் மழை வெள்ள பாதிப்பிலே இதே நீங்கள் சொல்லக்கூடிய பாஜக திரு annamalai அவர்கள் எங்காவது நேரடியாக சென்று உண்மையாக அந்த மக்களை உதவி செய்திருக்கிறார்களா? இல்லையே.
செய்திருக்காரு சார், ஆதம்பாக்கத்துல போயிருக்காரு, வேளச்சேரிக்கு வந்திருக்காரு,
ஆதம்பாக்கம், அரும்பாக்கம், பெரும்பாக்கம்லாம் விடுங்க சார், பொதுவான கருத்துக்கு வாங்க.
நேரடியாக போயிருக்காருன்னு கேக்குறீங்கல்ல
இல்ல பொதுவான கருத்துக்கு வாங்க. என்ன இதே வரேன் சார்.
சார். அவரோட டைம் லைன் எடுத்து பாருங்க, ஒரு நாள்ல எத்தனை இடத்துக்கு போயிருக்காரு அவர் Twitter ல பதிவு பண்ணியிருப்பாரு
அதாவது அவர் சார், அவர் ஸ்பைடர் மேன் சார், பறந்து பறந்து கூட போகுவார். அந்த மக்களுக்கு நன்மைகள் செய்திருக்கிறார்களா? இல்லையே. வெறும் 1200 குடும்பம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வெறும் 9 சாப்பாடு பொட்டலை கொண்டு போய் சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய வயதான மூதாட்டி கூட அவர்களை விமர்சனம் வைத்து வெளியே அனுப்பினார்களே. இந்த காணொலி நாம் பார்க்கவில்லையா? இதுதான் உங்களுடைய லட்சணமா?
சார். அது போன தடவை சார்.
போன சார் எந்த இப்போ சார், இப்போ பெருவழை மல்லத்தில் தான் நான் சொல்றேன்.
சார்
போன தடவை செய்ததிலிருந்து அவர்கள் தெரிந்து கொள்ளலை. போன தடவை என்று எப்படி புறந்தள்ளி, போன தடவை எங்கே சென்றார்? கொளத்தூர் தொகுதியிலே நான் மாண்புமிகு முதலமைச்சர் தொகுதியிலே சென்று நான் வெற்றி வாகை சூட போகிறேன் கொளத்தூர் தொகுதியிலே என்று சொல்லி முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் படகோட்டி அங்கோரு மூதாட்டி அவரை விரட்டினார்களா இல்லையா? ஆக இதுதான் இவருடைய மக்கள் சேவை இருக்கிறது ஒழிய மனசாட்சி சேவையோ மனிதநேய சேவையோ மத்திய பாஜகவோடமோ குறிப்பாக மாநில தலைவர் annamalaiயோட நாம் எதிர்பார்ப்பது வீண்தான்.
முட்டி அளவுக்கு இல்ல சார். அப்போ முதல்வர் தொகு
அதை வைத்துதான் பாஜக பூஜ்ஜியம். சரி, உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் சொல்லக்கூடிய கேள்வியில பாஜக பெரிதில் வளர்ந்து விட்டது தமிழகத்தில், அதை தான் சொல்ல வரீங்க. நான் கேட்கிறேன், உங்களுடைய பாஜக கட்சியினுடைய மூத்த அரசியல் பிரமுகர் திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள் annamalai யாருன்றே தெரியவில்லை சொல்கிறார். பாஜக தமிழ்நாட்டை வளர்ந்ததை எப்போது எங்கே என்று அவர் சொல் வரேன் சார், வரேன் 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 சொல்லுகிறார்.
இல்ல சுப்பிரமணிய
இப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் வி சேகர் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? முழுக்க முழுக்க இந்த தமிழகத்தில் இப்போது இருக்கக்கூடிய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய annamalaiயுடைய தலைமையில் இயங்கக்கூடிய இந்த நிலைப்பாடு என்பது மக்கள் விரோத போக்காக இருக்கிறது. ஒருபோதும் தமிழ்நாட்டில் பாஜக வலிமை பாதைக்கு கொண்டு போய் செல்லவில்லை. அவர் வருங்காலங்களில் தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பணத்தை எல்லாம் தனக்கான விளம்பரமாக செய்து கொண்டிருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். இதற்கெல்லாம் பதில் சரி, நீங்கள் எஸ் வி சேகர் அவருடைய கருத்து கூட பதில் சொல்லாமல் கூட இருக்கட்டுமே, உங்களுடைய கட்சியில தேசிய அளவில் மூத்த தலைவர் தானே திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள், ஏன் அவருக்கு இதுவரை ஒரு பதில் சொல்லவில்லை annamalai அவர்கள்?
சார்? சுப்பிரமணிய சாமி அவர்கள் annamalai அவர்கள் மட்டும் இல்ல, modi அவர்களும் தினசரி விமர்சிச்சு பேசிக்கிட்டே இருக்காரு.
அப்போது
அவர்களை விடுங்க, திமுக அமைச்சர்கள்
சார், அப்போது மோடிஜி அவர்களே விமர்சனம் செய்து பேசுகிறார் என்று சொன்னால் இதுதான் மத்திய பாஜக மாநில பாஜக நிலைமை என்று மக்கள் பார்க்கிறார்களே.
அந்த கட்சியில ஜனநாயகம் இருக்குன்னு நீங்க எடுத்துக்கலாம் இல்லையா? இப்போ திமுக அமைச்சர்கள் பாஜக ஒரு பொருட்டே இல்லைன்னா எதுக்காக பிசாசு மாதிரி பாஜக வளருதுன்னு நீங்க புலம்புறீங்க?
அதாவது மாநில பொதுச் செயலாளர் அமைச்சர் திரு அருமை ஐயா துரைமுருகன் அவர்கள் எதற்காக அதை சொன்னார் என்று சொன்னால், நல்ல விதமாக வளருது என்று சொல்லவில்லை. இந்த நாட்டை, இந்த மாநிலத்தை நாசனமாக ஆக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் இது போன்ற சித்து விளையாட்டுகளை செய்வதிலே வல்லமையாக இருக்கிறார் என்று சொல்ல வருவதன் காரணமாகத்தான் பாஜக பிசாசு போன்று வளர்கிறது என்று சொல்லியிருக்கிறார்.
ஆனா வளருதுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப வளருது அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்க இல்லையா?
வளர்கிறது என்பதற்காக இப்போது ஒரு விவசாயி நிலத்தில் பயிர் வைக்கிறான். அப்போ அந்த வைக்கக்கூடிய பயிருக்கு மேல் அந்த களை என்று சொல்வார்கள், அதை விட கூடுதலாக வளர்கிறது என்று சொன்னால் அதை விவசாயி சந்தோஷப்பட்டு விடுவானா? அதை பிடுங்கி எறிவதற்கான முயற்சி தான் செய்வான். அதே போன்றுதான் தமிழ்நாட்டிலே பிசாசு போன்று மக்கள் விரோத போக்காக annamalai அவருடைய பாஜக வளர்கிறது என்று சொன்னால் மக்கள் அந்த களை எப்படி விவசாயி பிடுங்கி எறிகிறானோ அது போன்று இதையும் பிடுங்கி எறிவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
ஒண்ணு பூஜ்ஜியம்னு சொல்லுங்க, இல்லைன்னா வளருதுன்னு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க சார். ரெண்டுமே சொன்னா மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க?
பூஜ்ஜியமாக இருக்கிறது,
பூஜ்ஜியமாவும் இருக்கு, வளரணும்.
வளருகிறது என்று சொன்னால் இந்த மக்களுக்கான பாஜக வளரவில்லை. இதான் நான் சொல்லுகிறேன். சரி, உங்களை பார்த்து கேட்கிறேன். இதே பாஜக கட்சியில தமிழ்நாட்டில் இந்த பாஜக வளருவதற்காக, அதாவது பாஜகனுடைய கொள்கை முழுவதுமாக நான் குறை சொல்லவில்லை, ஆனால் அதில் ஒரு சில தவறுகள் இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த தமிழ்நாட்டுடைய பாஜகவிற்காக உழைத்த நபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நேற்று வந்த annamalai அவர்களுக்கு மதிப்பளித்திருக்கிறாரா? நேற்று வந்த annamalai அவர்கள் அவரை வீடு சென்று போய் பார்த்திருக்கிறாரா? நேற்று வந்த annamalai அவர்கள் அவர்களை நேரடியாக சந்தித்து என்ன பிரச்சனை இதுவரைக்கும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்களா? அப்போது எவனோ கட்டிவிட்டு வீட்டிலே பாயன் தலைக்காணி கொண்டு போய் போட்டுவிட்டு நான் தான் வீட்டுக்கு முதலாளி என்று சொன்னால் எப்படி இதற்கு முன்பாக தமிழக பாஜக உழைத்த அவர்கள் உங்களை எப்படி ஏற்பார்கள்? பதில் சொல்லாரா பாஜக annamalai இதற்கு?
Super sir. நேத்து வந்த பாஜக தலைவர் annamalai அவர்களை பத்தி மூத்த தலைவர்கள் ஹெச் ராஜா அவர்களோ, சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களோ, தமிழிசை அவர்களோ ஏதாச்சும் ஒரு குற்றம் சாட்டி பேசியிருக்காங்களா? எங்களை ஒதுக்குறாரு, முக்கியத்துவம் கொடுக்கல.
அப்போது நீங்கள் சொல்லக்கூடிய சார் இருங்க சார், திரு சுப்பிரமணிய சார் அவர்கள் என்ன காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவரா?
அப்போ சார் சுப்பிரமணிய சாமிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சார் சம்பந்தம்?
அல்லது நகைச்சுவை நடிகர் திரு எஸ் வி சேகர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவரா? ஏன் இப்போது அதிமுக போய் இருங்க சார், அதிமுக போய் சென்றிருக்கிறார் அருமை சகோதரி காயத்ரி ரகுராம் அவர்கள் என்ன இதற்கு முன்பாக என்ன காங்கிரஸ் கட்சியிலிருந்து அதிமுக சென்றார்? உங்களால் அவர்களை அரவணைத்து அவர்கள் செய்த உதவிகளை அதற்கான நியாயமான தகுதியை கொடுக்காத காரணத்தால் அவர்கள் உங்களை புறந்தள்ளிவிட்டு செல்கிறார்கள். முதலில் உங்கள் கட்சியில் தமிழக பாஜக என்று சொன்னாலே ஆடியோ வீடியோ என்று சொல்லுவதை தவிர வேற ஏதாவது மக்கள் சொல்லுகிறார்களா?
சார் யாருக்குமே மதிப்பளிக்கலன்னு சொல்றீங்க. நீங்க என்மனன் மக்கள் நடைபெறத்தப்ப அவர் யார் யாரெல்லாம் பத்தி பேசுறாருன்னு எடுத்து பாருங்க. அந்த லோக்கல் நிர்வாகிகள் பத்தி அவ்வளவு பெருமையா பேசுவார். அவர்களுடைய வீட்டுக்கு போய் தான்
சார், இப்போது நான் சொல்லுகிறேன், தனிப்பட்ட முறையிலே பாஜகவுக்கு எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை. நாங்கள் அது இருக்கிற ஒரு தவறுகளை சுட்டி காட்டுகிறோம், அந்த தலைவனுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறோம், அவ்வளவுதான்.
இல்ல அவரு என்ன சார் அக்கறை பாஜக மேல உங்களுக்கு?
நாங்கள் திமுகவோ திமுக தோழமை கட்சி இந்த மக்களுக்கான கட்சியை இயங்குகிறது. நீங்கள் மனிதநேயத்துக்கு கட்சியை இயங்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்ல, அப்படி என்ன அக்கறை? அக்கறை சுட்டி காட்டி பர்சனலா பிரச்சனை இல்ல, அக்கறையாக சுட்டி காட்டி என்ன பண்ண போறீங்க, சாதிக்க போறீங்க
ஆமா, நீங்கள் தயவு கூர்ந்து தமிழகத்திலே நீங்கள் நன்மை செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட பரவாயில்லை, ஒரு அமைதி பூங்கா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்காதீர்கள்.
சார்? என்ன சார் அமைதி பூங்கா? நாள்தோறும் இங்க கொலைகளும் நிறைய நடந்துக்கிட்டு தானே இருக்கு. இன்னைக்கு ரீசெண்டா பாத்தீங்கன்னா பத்திரிகையாளரை வெட்டிருக்காங்க.
10 ஆண்டு கால ஆட்சியில இருந்த போது பல தமிழர்களை சுட்டு வீழ்த்தினார்கள். அதுவெல்லாம் உங்களுக்கு தெரியவில்லை. இங்க எந்த தமிழனும் எந்த மாநிலத்தை சார்ந்த சுட்டு வீழ்த்தப்படவில்லை. அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா சார்?
முதல்வர் அமைதி பூங்கான்னு சொன்ன அடுத்த நாள் பத்திரிகையாளரை வெட்டுறாங்க. இதுதான் அமைதி பூங்காவா சார்?
பாருங்க, அங்கொன்றும் இங்கொன்றுமாக உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய உள்ளூர் தகராறு வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழகத்துடைய தகராறு என்று அந்த மாய பிம்பத்தை கொண்டு வரனால் ஏற்புடையதல்ல. 13 பேருக்கு மேல் சுட்டு வீழ்த்தினார்களே, நான் தொலைக்காட்சியை பார்த்தா தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார்களே, அவர்கள் மட்டும் இந்த கேள்வி கேளுங்கள். நான் இந்த வரேன் சார், ஐயா வரேன், ஐயா வரேன், ஐயா வரேன்.
சார், அவர்களுக்கு பதவி உயர்வுக்காக பரிந்துரை செய்தது இதே மாநில அரசு.
என் மண் என் மக்கள் என்று சொல்லக்கூடிய திரு annamalai அவர்கள் ஏன் அங்க மாதா கோயிலை சென்று பிரச்சனை செய்கிறார்களே, அந்த இஸ்லாமிய மக்களோ கிறிஸ்துவ மக்களோ அவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் அல்லவா, இந்த மக்களை சார்ந்தவர்கள் இல்லையா?
அந்த மாதா கோவில்ல பிரச்சனை பண்ணவங்க திமுக காரங்க சார். அது வழிமறித்து அதுக்கான ஆதாரம் நான் உங்களுக்கு தரேன்.
அதுவெல்லாம் சார் நான் கேட்கிறேன் சார், நீங்கள் சொல்லக்கூடிய நீங்கள் பேசக்கூடிய அத்தனை ஆதாரங்களும் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் சேதாரமாகத்தான முடியும்.
அதாவது அந்த மாதா கோவில்ல
ஒருபோதும் பாஜக ஆதாரமாக இருக்க. நீங்கள் முதலில் ஒரு IPS அதிகாரி இருந்துவிட்டு அங்கிருந்து ஓடோடி தமிழகத்துக்கு வந்த பிறகு ஏற்கனவே இந்த பாஜக கட்சிக்கு உழைத்த நபர்கள் யார், அவர்களோட என்ன நல்ல பண்புகள் இருக்கிறது, முதலில் அவர்களை ஒரு அரங்கத்தில் கூட்டி நீங்கள் விவாதம் செய்து அவர்களிடம் கற்றுக்கொண்டுதான் வீதியிலே வந்திருக்க வேண்டும். வெற்றி வேட்டாக வெற்றி பேச்சுகளை விளம்பர பேச்சுகளை பேசிவிட்டு நான் பாஜக வளர்த்து விட்டேன், என்ன வளர்த்து விட்டீர் சொல்லுங்களேன். வெறும் சார் வரங்க சார், அதாவது வெறும் கொள்ளையடித்தனும் கொலை செய்தனும் கஞ்சா விட்டவரும் கற்பழிப்பு செய்தனும் மக்கள் பணத்தை 2400 கோடி கொள்ளையடித்த கயவர்களை கூட்டு வைத்துக் கொண்டு பாஜக வளருது என்று சொன்னால் எப்படி?
தேர்தல் தெரிஞ்சிடும், தேர்தல் வந்தாதான் தெரியும். இந்த 30,000 கோடி ஆடியோ என்ன சார் ஆச்சு?
இப்போது நீங்க இருங்க சார், இப்போ நீங்க பேசுறீங்கல்ல, உங்க உழைப்பு கூட எப்படியாவது தமிழகத்தில் பாஜக நிலைநிறுத்த வேண்டும், மக்களுக்கான அரசாக இயங்க வேண்டும், மக்களுக்கான கட்சியாக இயங்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் கேள்வி கேட்கிறீங்க.
2400 கோடி சொன்னீங்க
நான் உங்களுக்கு தலைவணங்குறேன், ஆனா தமிழ்நாடு பாஜக annamalai க்கு தலைவணங்க முடியாது
சார். உங்களை யாருமே தலைவணங்க சொல்லல. யார் தலைவணங்க சொல்றா?
சார். எதிரியாக இருந்தாலும் நன்மைகளை செய்யக்கூடிய நபராக இருந்தால் தலைவணங்க தான் தமிழ்நாட்டுடைய பண்பு மாண்பு.
எதிராக இருந்தாலும் நல்லது செஞ்சா தலைவணங்க.
ஆனா நன்மை செய்ய வேண்டும், நாசனா போகக்கூடிய வேலையை செய்தால் தலைவணங்க முடியாது.
நன்மை செய்யணும்னா திமுக அரசுக்கு ஜால்ரா அடிக்கிறது தான் நன்மை செய்யறது.
அப்படி அல்ல, இந்த மக்களுக்கு ஆதரவாக இருங்க, அதை தான் நான் கேட்கிறேன். என் கட்சி பேர் எதை வேணா வச்சுக்கோங்க, மக்களுக்கு நன்மை செய்யுங்க, நாங்க வரவேற்கிறோம்.
இங்க அவர் ஒரு பொருட்டையில துஷ்டனை கண்டா தூரம் விலகுன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்புறமா பல அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் annamalai கேட்கக்கூடிய கேள்விகள் ஒவ்வொரு கேள்வியா திருப்பி திருப்பி பதிலளிச்சு வரிஞ்சு கட்டு வந்து பதிலளிக்கிறாங்க. என்ன ரீசன்?
அது annamalai க்கு சார், அது சார் திரு annamalai க்கு சொல்லக்கூடிய பதிலாக பார்க்க வேண்டாம்.
மனோ தங்கராஜ் அவர்கள்
தேசிய கட்சியினுடைய மாநில தலைமைக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு என்று பாருங்கள். திமுக ஒரு அரசியல் கட்சி, பாஜக ஒரு அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒரு அரசு மீது வீண் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அவர்களுக்கு மதிப்பளித்து பதில் சொல்லுகிறார் ஒழிய annamalai 3 மாசம் குழந்தை சார் தமிழக அரசியல்.
அப்போ அமைச்சர்கள் பதில் சொல்லலாம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்ல முதல்வர் அவர்களோ பதில் சொல்ல மாட்டாங்க. அப்படி எடுத்துக்கலாமா சார்?
சார் பதில் சொல்வதற்கு ஆட்கள் இருக்கின்ற போது பின்பு எதற்கு அனைவரும் சொல்ல வேண்டும்? அவருக்கு 1000 மக்கள் பணி இருக்கிறது, 1000 மக்கள் பணி இருக்கிறது.
கேள்வி கேட்கிறாங்க.
வெத்தேட்டு பேச்சுகளுக்கெல்லாம் அனைவரும் ஒரு சேர்ந்து தான் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதற்கான தகுதி இன்னும் annamalaiக்கு வரவில்லை.
ஓகே சார், மத்தவங்க
திரு annamalaiக்கு வரவில்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்களேன். இப்போ மதிப்பு கொடுக்குறோமே.
இல்ல சார், இப்போ மனோ தங்கராஜ் அவர்கள் பதில் சொல்றாரு, சேகர் பாபு அவர்கள் பதில் சொல்றாரு.
அவரெல்லாம் உங்களுக்கு மக்கள் பார்வைக்கு மனிதநேய பார்வை தெரியலையா? அவரெல்லாம் மக்கள் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி உங்களுக்கு தெரியலையா?
ஓகே சார், அது வரவேற்கலாம்.
வார்டு கவுன்சில் கூட இல்லாத உங்களை பார்த்து ஒரு அமைச்சர் பதில் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதுதான் சார் ஜனநாயகம், அதுதான் சார் அரசியல் கட்சிக்கு அழகு, அதுதான் சார் தலைமை பண்புக்கு அழகு. இதையே நீங்க குறை சொல்றீங்கன்னா அப்புறம் என்ன பேச முடியும்?
ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. ஒண்ணு annamalai அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாதுங்கிற ஸ்டாண்ட் எடுங்க, ஏன்னா அவருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுங்க.
என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்?
இல்லைன்னா துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்னு.
அதுதான் சார் நான் கேட்பது. நாங்கள் பதில் சொல்ல நீங்கள் கடக்கோடி தொண்டர், கடக்கோடி தமிழகத்துடைய உறுப்பினராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடிய அனைவரும் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் என்பது தேசிய கட்சிக்கு ஒரு மாநில தலைமைக்கு கொடுக்கக்கூடிய பதிலாகத்தான் பார்க்க வேண்டும் ஒழிய நீங்கள் annamalai என்ற தனி நபருக்கு பார்க்கல. நாளைக்கே அந்த மாநில தலைவர் பதவியை திரு உங்களுக்கும் உங்களை சார்ந்த நபர்களுக்கு கொடுத்து விட்டால் இவருடைய நிலைமை என்ன? அதற்காகத்தான் பணத்தை எல்லாம் இவர்கள் வீண் செலவு செய்துவிட்டு தனக்கான விளம்பரத்தை கொடுத்து தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற வேலைகளை செய்வதாக நான் சொல்லவில்லை, பாஜக கட்சி சார்ந்தவர்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ கட்சியில இருக்கிறவங்க யார் சொல்றாங்க? சுப்பிரமணிய சாமி விட்டுருங்க சார்.
ஏன் சுப்பிரமணிய சாமி சார் என்ன காங்கிரஸில் இருக்கிறாரா இல்லை திமுக இருக்கிறாங்களா?
சுப்பிரமணிய சாமி
உங்க கட்சியில் இருக்கிறாரு. ஏன் இதே நகைச்சுவை நடிகர் திரு எஸ் எஸ் காங்கிரஸ் கட்சியில் இருக்கா, திமுக இருக்கிறார்? உங்க கட்சியில தான் சார் இன்னும் இருக்காரு. அது அவர் சார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் எஸ் வி சேகர் அவர்கள் கட்சி விட்டுருங்க. அப்போ இருங்க சார், வரேங்க சார், வரங்க.
எந்த கட்சியில இருந்தாருங்கிறத பாக்கணும்ல. மயிலாப்பூர்ல எம்எல்ஏவா இருக்கும்போது அவர்
அப்போது அவர் எந்த கட்சியில் ஐக்கியமானார்? பாஜக தானே சார். இன்னமும் நான் பாஜக நீடிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா annamalaiயோடு நாங்கள் பணி செய்ய மாட்டோம், அவர் சரி, கொள்கை சரியில்லை, கோட்பாடுகள் சரியில்லை, மொத்தத்தில் தமிழ்நாட்டினுடைய பாஜக செல்லக்கூடிய பாதியே சரியில்லை அவர் சொல்றாரு சார். அதற்கு நீங்க ஒரு மதிப்பளிக்கலாம். ஒரு வார்டு கவுன்சில் கூட ஆகாத இன்னும் நீங்க துடிக்கிறீங்க, முதலமைச்சர் நாட்களுக்கு துடிக்கிறீங்க. ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய உங்க கட்சி நபர்கள் ஏன் சார் நீங்க பதில் சொல்ல தயாரா இல்லை? சரி, நகைச்சுவை நடிகர் எஸ் வி சேகர் அவராட்டும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இப்போ நீங்கள் மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி அவர்கள்
சார் அவர் யாருமே பெருசாக மதிப்பதே கிடையாது நீங்க
யார் மதிப்பதில்லை? அப்போது உங்களே தெரியும், உங்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு நீங்களே மதிப்பு கொடுக்க முடியாத ஒரு மனநிலை தான் தமிழக பாஜக இயங்குகிறது என்பதை ஒப்புக்கொள்கிறீரா?
சார். அவருக்கு பதவி கொடுக்கறங்கிற அந்த ஆதங்கத்துல ஏதோ பேசிட்டு இருக்காரு.
யாருக்கு பதவி? சுப்பிரமணிய சாமி அவர்கள் நீங்கள் பதவி கொடுக்க வேண்டாம் சார்.
அவருக்கு சார், அவருக்கு பினான்ஸ் மினிஸ்ட்ரி கொடுக்கல,
அவர் நினைச்ச 1000 பதவியில வந்திருக்கலாம். அவரு தமிழகத்தினுடைய பாஜகனுடைய அவல நிலையை கோடிட்டு காட்டுகிறார். அப்புறம் என்ன சார்?
அவருக்கு பினான்ஸ் மினிஸ்ட்ரி கொடுக்கல அப்படிங்கிற காரணத்துக்காக எங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. மம்தா பானர்ஜியை போய் சந்திக்கிறாரு, இன்னும் நிறைய ஆன்டி bjp ஆக்டிவிஸ்ட்
சார், அது அப்படி அல்ல. மத்திய பாஜக, தமிழகத்தினுடைய பாஜக ஒரு நேர்கோட்டில் மக்களுக்கான பாதையாக போகவில்லை என்பதற்காக அதிருப்தியிலே அவர் மற்றவர்களை சந்திக்கிறார். இந்த மக்களை, இந்த மாநிலத்தை, இந்த நாட்டை அவர் நேசிக்கிறார்களோ அவர்களை போய் சந்திக்கிறார். ஏன் நாளைக்கே கூட மதிப்பிற்குரிய முதலமைச்சர் திரு அண்ணன் தளபதி அவர்களும் கூட சுப்பிரமணிய சாமி அவர்கள் சந்திப்பார். எதுவாக நிச்சயமா சந்திப்பார், எந்த மாற்றமும் இல்லை.
இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் என்ன சொல்லி ஓட்டு கேட்கலான்னு இருக்கீங்க? 2021 சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் திமுக நிறைவேற்றிருச்சா சார்?
ஓரளவுக்கு 80-90% நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
முதல்வர் 99% அப்படிங்கிறாரு சார்.
அப்படியும் வைத்துக் கொள்ளலாம். நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை விட கொடுக்காத வாக்குறுதியை சேர்த்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். வாக்களித்ததை விட வாக்களிக்காத நபர்களும் சேர்த்து இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே சென்ற ஆட்சியில் 10 ஆண்டு காலத்தில் நிதி பற்றாக்குறை எப்படியெல்லாம் ருத்ரத்தான ஆடியதோ அதிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வந்து தமிழ்நாடு அரசை வழிநடத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவியாகத்தான் இந்த அரசு இயங்குகிற ஒழிய அவர்களை ஒருபோதும் பாதக செயலாக இந்த அரசு இயங்கவில்லை.
மீண்டு வந்துன்னா இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கி நீங்க மீட்டுட்டு இருக்கீங்களா
அதான் சார், கடனை வாங்கி கொள்ளையடிப்பது என்பது வேறு. இவர்களை கடன் வாங்கி இந்த தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்.
சார்?
நான் சொல்வது போல திமுக மட்டும் சொல்லவில்லை, அதிமுகவும் சேர்த்து சொல்கிறேன்.
கொஞ்சம் போனா திவால் ஆயிரும் சார்.
இந்த நிலைப்பாட்டில் இரண்டு திராவிட கட்சிகளும் கடன் வாங்கி தமிழ்நாட்டை முன்னோடி மாநிலமாக ஆக்குவதற்கான முயற்சி எடுத்து அதில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
வரலாறு காணாத அளவுக்கு கடன் வாங்கியிருக்கீங்க. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கினது தான்.
அப்ப நீங்க இந்தியாவுக்கே மத்திய பாஜக பெரும் கடனை வாங்கி வைத்திருக்கிறது, என்ன செஞ்சீங்க?
எவ்வளோ sir debt to GDP ratio?
sir? Sir, Patel சிலையும் திரு ராமர் கோயிலும் கட்டியதை தவிர நீங்கள் நாட்டு மக்களுக்கு என்ன கோட்டை கட்டி நீங்கள் வெற்றி பெற செய்து விட்டீர்கள்?
நீங்க பேனா சிலையை கட்ட போறத தவிர என்ன கோட்டை கட்டிருக்கீங்க?
சார், 3000 4000 கோடி எங்க சார்?
அதே கோட்டை தான் சார் அவங்களும் எதிர்பார்க்காங்க.
தமிழ்நாட்டு மக்களுக்கும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உயிர் தையா கலைஞர் அவர்களுக்கு ஒரு 80 கோடியில பேனா சிலை கட்டுறதுனால ஒன்னும் ஆக போறதில்லை.
ஒரு வருடத்துல அங்க 500 கோடி வந்திருக்கு சார் வருமானமாக.
ஏங்க 10 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி வாரா கடன் பேர்ல மக்கள் பணத்தை கொள்ளையடித்து நீங்க பெரும் முதலாளிக்கு அதானி அம்பானி கொடுக்கக்கூடிய அந்த அந்த தவறான நிலைப்பாட்டில் 80 கோடி ரூபாய்க்கு பேனாசிலை தமிழ்நாட்டுடைய முகமாக தெரியக்கூடிய ஐயா கலைஞருக்கு வைப்பதில் என்ன சார் தவறு?
போற போக்குல மிகப்பெரிய மிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்றீங்க. அது வாராக்கடன் இல்ல, அது வெய்வ் ஆஃப் கிடையாது, ரைட் ஆஃப்
அதாவது சார், இந்த மடம் மாத்திர வேலையே வேணாம் சார். சார், நீங்க சொல்லக்கூடிய அந்த என்னென்ன வாரா கடனோ இல்ல ரைட் ஆஃப் பேவோ, இருங்க சார் வரேன், எனக்கு தெரியும் சார்.
சார். ரைட் ஆஃப்க்கும் வெய்வ் ஆஃப்க்கும் என்ன வித்தியாசம் நான் சொல்லிடுறேன்
எப்படியும் அந்த பணத்தை வங்கியில் சார், பணத்தை வங்கியில கட்டக்கூடாது. அதற்கு நீங்க ரைட் ஆஃப் வேவ் லெஃப்ட் ஆஃப் வேவ்னு அத்தனை வேவுகளும் வேவடிப்பீங்க. இந்த மக்களை போட்டு வெந்நீர்ல போட்டு வேவடிப்பீங்க. ஏன் அந்த வேவ் வந்து 1 லட்சம் ரூபாய் கடனாக டிராக்டரை பெற்று விவசாயி ஊதுகிறானே அவனுக்கு இந்த ரைட் ஆஃப் வேவ் வேலைக்கு ஆகாதா? ரைட் ஆஃப் வேலை செய்யாதா? என்ன 10 லட்சம் கோடிக்கு இந்த ரைட் ஆஃப் வேலை செய்யும், 1 லட்சம் ரூபாய்க்கு டிராக்டரை வாங்கி விவசாய கடனாக பெறக்கூடிய அந்த நபருக்கு இந்த ரைட் ஆஃப் வேவ் வேலை செய்யாதா? என்ன சார் உங்களுடைய நியாயம்?
சார். அதுக்கு பிறகு லீகல் ப்ரொசீடிங் ஆரம்பிப்பாங்க. லீகல் ப்ரொசீடிங்ஸ் ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அட்டாச் பண்ணுவாங்க.
இந்த சார் இவருக்கும் லீகல் பொசிஷன் ஆரம்பிங்க.
எவ்வளோ
1 லட்சம் ரூபாய்க்கு கடன் அவர் ஆரம்பிங்க.
அவர்களுக்கு தான் சொல்றேன், அவர்களுக்கு தான் சொல்றேன்
ஒரு சார் 10 ஆண்டு காலம் ஒரு மண்ணாங்கட்டி ஆரம்பிக்கல சார் மத்திய பாஜக அரசு. என்ன சார் நியாயமா கேளுங்க. 10 லட்சம் கோடிக்கு வரக்கூடிய அந்த ரைட் ஆஃப் ஏன் 1 லட்சம் ரூபாய்க்கு வரல? இதை கேட்பீங்களா கேள்வி?
சார். அதான் சார், அவர்களுக்கு லீகல் ப்ரொசீடிங்ஸ் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு ஒவ்வொன்றா 10 லட்சம் கோடிக்கு தான் சொல்றேன்
அப்ப 10 லட்சம் கோடிக்கு எந்த லீகலும் இல்ல. இல்ல 10 லட்சம் கோடிக்கு எந்த லீகல் இல்ல, வெறும் இல்லீகல் தான்.
சார்.
அதெல்லாம் சொல்ல வரீங்க
10 லட்சம் கோடிக்கு தான் எவ்வளவு அட்டாச்மெண்ட்ஸ் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க.
சார்?
இங்க பாருங்க, செய்த தவறுக்கு மடைமாற்ற வேலை அப்பாவி விவசாயிகளோட திணிக்காதீர்கள்.
சொத்துக்களை அதுல எவ்வளவு கோடி கடன், எவ்வளவு ஆயிரம் கோடி கடன் காங்கிரஸ் ஆட்சியில் வழங்கப்பட்டது அப்படிங்கிறத
சார் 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 நீங்க வேணா என்னுடைய வாயை அடைச்சிடலாம், மக்கள் பார்க்கிறாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் பார்க்கிறாங்க. அவருடைய வாயை உங்களால் அடைக்கவே முடியாது. ஒன்னா நீங்கன்னா உங்களை சொல்லல, மத்திய பாஜக சொல்றேன்.
இந்த தேர்தல் வாக்குறுதி பத்தி பேசிட்டு இருந்தோம்.
நிச்சயமாக இந்த மக்களுக்கான வாக்குறுதியாக, இந்தியாவிற்கான வாக்குறுதியாக தமிழ்நாடு அரசு கொடுங்க சார், திமுக கொடுங்க சார்.
தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த முதல்ல நிறைவேற்றுங்கிறாங்க சார். இப்ப தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த எவ்வளவு பணி நிரந்தரம் சொன்னீங்க, செவிலியர்களுக்கான பணி நிரந்தரம் போராடிட்டு இருக்காங்க செவிலியர்கள்.
அத்தனையும் சார் நிதி ஐயா, நிதி பற்றாக்குறையின் காரணமாக சற்று தோய்வு ஏற்பட்டிருக்கிறது, அதையும் சரி செய்வார்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியும் நிறைவேற்றி காட்டுவார்கள். உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் தேவையில்லை.
நீட் விலக்கு பெற்றுக் கொடுத்துருவீங்களா சார்?
நிச்சயமா அதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான வெற்றி வாய்ப்பு வெகு விரைவில் நடக்கும்
2021லயே மேஜிக் ஃபார்முலாலாம் வச்சிருந்தீங்க சார். இப்போ திரும்ப ஆட்சிக்கு வரதான் மேஜிக் ஃபார்முலா சொல்லிட்டீங்க.
சார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நிச்சயமாக இங்கே சொல்லக்கூடிய நீட் விலக்கு என்பது மாபெரும் வெற்றியாக இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே நீட் விலக்கை கொடுத்து மாணவர்களை காப்பாற்றும் சார் திமுக.
ஓகே சார், உங்களுடைய ஆன் ரெக்கார்டு இதை பதிவு பண்ணிக்கலாம். தேர்தல் முடிந்த பிறகு நீட் விலக்கு சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேரில் வந்து பேசுவீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.